கடந்த பாடத்திலே நம்முடைய பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள், நண்பர்கள், புஸ்தகங்கள் மற்றும் பிரசங்க வார்த்தைகள், யாரோடு ஐக்கியமாய் இருக்கிறார்கள் என்பதை பெற்றோர் கவனிக்க வேண்டுமா? அப்படி கவனிக்காத பட்சத்திலே நம்முடைய அருமையான பிள்ளைகளை, கர்த்தருக்குள்ளாக கீழ்ப்படிந்த பிள்ளைகள் கொரிந்தியர்களை சாத்தான் எவ்வாறு மோசம் போக்கினான்? சாத்தானால் மோசம் போக்குவதற்கு முன்னாக நம்முடைய பிள்ளைகள் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள், கழுவப்பட்டிருந்தார்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள், குமாரரும் குமாரத்திகளுமாய் இருந்தார்கள், கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆனால் சாத்தானோ கிறிஸ்துவை விட, தேவனை விட மனிதனை நம்பும்படியாகவும், மனிதனை சார்ந்திருக்கும்படியாகவும், குருப்பிசத்தை சார்ந்திருக்கும்படியாகவும் தவறான வழியிலே ஆகாத சம்பாஷணை செய்து அவர்களை பயிற்சி அளித்தான். பாருங்கள், பெற்றோர் கண்காணிக்கும் பொழுது மாத்திரமல்ல, கண்காணிக்க தவறி இருக்கும் பொழுதும் தூரமாக இருக்கும் போதும் நம்முடைய பிள்ளைகளை சாத்தான் இவ்வாறு வஞ்சித்து விடுவான். இந்த ஆகாத சம்பாஷணையினாலே கொரிந்தியர்கள் கெடுக்கப்பட்டபடியினாலே புத்தி சொல்ல வேண்டிய அவசியமாயிருந்தது. அவர்கள் கெடுக்கப்பட்ட பாவத்தை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மனிதனை நம்பும்படி பயிற்றுவிக்கப்பட்டு பிரிவினையான போதனைகளால் எத்தனை சுபாவங்களை இழந்திருந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அந்த சுபாவமானது கிறிஸ்துவின் மேல் இருக்கிற நம்பிக்கை இழக்க பண்ணி மனிதனை சார்ந்திருக்க செய்து பொறாமை, வாக்குவாதம், மனுஷ மார்க்கம், மாம்சத்துக்குரிய சிந்தை, சீர்பொருந்தாமல் இருத்தல், ஒரே காரியத்தை பேசாதிருத்தல், உலகத்தின் சுபாவத்திற்கு அவர்கள் ஒத்துப்போனார்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காத மக்களோடு ஒத்துப்போனார்கள். மேன்மைப்படுத்துகிற மக்களோடு ஒத்துப்போனார்கள். அவர்களை உலகமானது இவ்வாறு கெடுத்து விடுகிறது. ஆகாத தோழமை, ஆகாத சம்பாஷணை மனுஷ மார்க்கத்திற்கும் பிரிவினைக்கும் பொறாமைக்கும் வாக்குவாதத்திற்கும் இணக்கமாய் நடந்து கொள்ளாதிருக்கும், ஏக மனதில்லாததற்கு மனதுக்கு ஒத்துப்போகாமையும் சீர்பொருந்தாததற்கும் இவ்வளவு காரியங்களை கெடுத்து விட்டது. இது பாவம் என்று கடந்த நாளிலே நாம் பார்த்தோம். இத்தனை காரியங்கள் ஜென்ம சுபாவத்தோடு வாழ்ந்தால் அவர்களுக்கு உணர்ந்து கொள்ளுதல் கிடைப்பதில்லை. தேவனுடைய வார்த்தை சொல்லப்படும் பொழுது அவிசுவாசமாயிருந்தால் குருடாக்க தேவன் குருடாக்கி விடுகிறார். அதை மறந்து போவார்கள். துன்மார்க்கத்திற்கு துணை நிற்பதும், பாவத்தை எதிர்க்காதிருப்பதும், நன்றியோடு தேவனுக்கு வாழாதிருப்பதும் தேவனுக்கு கோபாக்கினையும் நம்முடைய கையின் கிரியைகளை தேவன் அழித்து விடுவார் என்று நாம் பார்த்தோம்.
பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை அவர் மீண்டுமாக அவர் என்ன கேட்கிறார் என்றால், நீங்கள் உலகத்திலிருந்து பிரிந்து வந்து விடுங்கள், அவிசுவாசத்திலிருந்து வந்து விடுங்கள், ஒப்புரவாகுங்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14-18 தேவனுடைய பிள்ளைகளாகிய கொரிந்தியர்கள் குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் எதிலிருந்து பிரிந்து வரணும்? அவர்கள் நடுவிலிருந்து 17-18 பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். அப்போ அசுத்தமானது என்ன? குமாரரும் குமாரத்திகளுமாய் இருந்த நிலையை அவர்கள் ஏன் இழந்தார்கள்? ஏற்கனவே அவர்கள் குமாரரும் குமாரத்திகளுமாய் இல்லையா? இருந்தார்கள். ஆனால் எந்த அசுத்தத்துக்கு திரும்பினார்கள்? அந்நிய நுகத்திற்கு, அநீதிக்கு, இருளுக்கு, பேலியாளுக்கு, அவிசுவாசியோடு, விக்கிரகங்களுக்கு, இன்னும் நாள் பார்க்கிறது, இந்த மாதிரி காரியங்களுக்கு அவர்கள் திரும்பினார்கள். அதிலிருந்து அவர்கள் வெளியே வரும்படி பிதாவாகிய தேவன் கேட்கிறார். இதெல்லாம் அசுத்தம். இது அவர்களை புளிப்பாக்கினது. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல, கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மாவளையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களாம். பாருங்கள், அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த போதும் கூட அவர்கள் அநேகர் புளிப்பாயினார்கள். இப்போ புளித்தமாவை குறித்து இயேசு எச்சரிக்கை செய்ததை நாம் லூக்கா 12:1 பார்த்தோம். நாம் அவிசுவாசியோடு தேவனுடைய வார்த்தையை நம்ப மறுக்கிற மக்களோடு, பிரிவினை செய்கிற பொறாமையா இருக்கிற மக்களோடு நாம் கலந்திருக்கிற பொழுது நாம் அப்படிப்பட்ட வேலைக்கு துணை போவதே பாவம், புளித்து போய்விடும். கலாத்தியர் 5:7 உங்கள் ஆவிக்குரிய ஓட்டத்தை தடை செய்கிறவனுக்கு துணை நின்றால் நம்முடைய ஓட்டத்திற்கும் நம்முடைய பிள்ளைகள் ஓட்டத்திற்கும் நம்முடைய பேர குழந்தைகள் ஓட்டத்திற்கும் என்னாகும்? பாதிப்பு ஏற்படும். பாருங்கள், ஒருவர் பாவம் செய்தால் அந்த குடும்பமே பாதிப்புக்குள்ளாகும். இஸ்ரவேலிலே ஒருவன் பாவம் செய்தால் அந்த தண்டனையானது எப்படி நிறைவேற்றப்படும் என்றால் அன்றே சாகடிக்கப்படுவார்கள். ஏனென்றால் மற்றவர்களுக்கு அது பரவும் என்பதை தேவன் அறிந்திருந்தார். புறஜாதியாரோடு தேவனுடைய வார்த்தையை நம்ப மறுக்கிற மக்களோடு தொடர்பு வைத்திருந்தால் அவனை புளிப்பாக்கும் என்று தேவன் அறிந்திருந்தார். ஆகையினாலே தேவனை விசுவாசிக்க மறுக்கிற ஒவ்வொரு மக்களோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை தேவன் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அப்போ சத்தியத்திற்கு கீழ்ப்படிய தடை செய்யக்கூடிய இருக்கிற மக்கள் பேதுரு மாயம் பண்ணும்போது அங்கே சில மக்கள் இழுப்புண்டார்கள். இப்படி நாம் மாயக்காரர்களாக இருக்கும் பொழுதும், ஒரு விசுவாசத்தை பட்சபாதத்தோடு பற்றி கொண்டிருக்கிற பொழுதும், ஜாதி வாரியாக பிரிக்கிற பொழுதும், மனுஷனுடைய முகத்தை மதிக்கிற பொழுதும், அது தவறான போதனையாக இருக்கிறது. தீர்க்கப்படுவோம் என்று தேவன் யாக்கோபிலே சொல்கிறார். ஆகையினால் இந்த போதனை அழைத்தவரால் உண்டானதல்ல, பிசைந்த மாவை உப்ப பண்ண காரணமாய் இருக்கும். பாருங்க, நம்ம வெளியே சாதிகளை சொல்லாம இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே தெரிஞ்சா அந்த மாதிரி மக்களை நம்ம இன்னும் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, அது அநேகரை கெடுக்கும். ஒருவேளை ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விதமா சார்ந்திருக்காங்க. பாருங்க, கண்டிப்பாக மனுஷ மார்க்கமும் மாம்சத்துக்குரிய செயலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்துவிடும். கலாத்தியர் 5:7 சொல்றாரு, 8ஆம் வசனத்திலும், நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானது அல்ல. அப்போ யாருடைய போதனை? அதுக்கு நம்ம செவி கொடுத்தா என்ன ஆகும்? அசுத்தம். அது என்னது? புளிப்பு. எச்சரிக்கையா இல்லாம நாம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஏமாற்றுகிறவனும் மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஏமாற்றப்பட்டவர்கள் அறியாத பிள்ளைகள். அப்ப அறியாத பிள்ளைகள் அங்கிருந்து அவர்கள் புளித்து போனார்கள். புளித்ததை நாம் கழுவ வேண்டுமா இல்லையா? சுத்தமாக்க வேண்டுமா இல்லையா? சுத்தமாக்கணும். அப்படியே அவங்க புளிச்சதோட திரும்பி வர முடியாது. அப்படி தேவன் ஏற்றுக்கொள்றதும் இல்லை. அங்கதான் அவங்கள்ட்ட கேட்கிறார். கலாத்தியர் 5:9 சொல்றாரு, புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மாவனத்தையும் உப்ப பண்ணும்ன்றார். நம்ம கெட்டு போயிட்டோமா இல்லையா? அறியாமல் பின் சென்றோமா? அப்சலோம் மாதிரி பின் சென்றாங்களா இல்லையா? சென்றாங்க. அது என்னது? அந்த அறியாமையே தேவன் நாம ஒப்புரவாகணும். அப்போ கலக்குகிறவங்க ஆக்கினை அடைவாங்க, அது தேவன் பார்த்துக்குவார். தேவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் கொரிந்தியர்கள் என்ன செய்யணும்? தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாங்க. தேவனுடைய பிள்ளைகளா இருந்து பொறாமைக்கும் வாக்குவாதத்திற்கும் ஒரே அடிச்சுவடல் நடக்காமல அவிசுவாசத்துக்கும் அநீதிக்கும் பங்கு வைத்து அறியாம பின் சென்றாங்கன்னு வைத்துக் கொள்ளுங்க. அவங்க தேவனோட என்ன செய்யணும்? அவங்க என்ன செய்யும்படி சொல்றார்? இல்ல இல்ல நான் புளிச்சு போலே நம்ம சொல்ல முடியுமா? தேவன் சொல்றதை கேட்போம். தேவன் சொல்றதை கேட்டா தேவன் ஏற்றுக்கொள்வாரு. தேவன் சொல்றதை ஏற்றுக்கொள்ளலைன்னா நம்ம பாகத்துல நாம சொல்ல நினைக்கிறது மாதிரி அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவரை விட ஞானிகளும் இல்லை, அவரால் படைக்கப்பட்டவங்க அவரை விட ஞானிகளா நம்ம எப்படி இருக்க முடியும்? பாருங்க, எல்லா சாராம்சமும் தேவனிடத்திலிருந்து வந்தபடியினால் அவரை விட ஞானிகளாக இருந்தோம் என்றால் எரிச்சல் மூட்டுவோம். அவங்க பிள்ளைகளா இருந்தாங்க, கழுவப்பட்டிருந்தாங்க, பரிசுத்தமாக்கப்பட்டிருந்தாங்க, சம்பூர்ணமா இருந்தாங்க.
இடையில கலக்கமுற்றாங்க, பிரிவினையானாங்க, மாம்ச சிந்தையானாங்க, மனுஷ மார்க்கமானாங்க, பொறாமையா இருந்தாங்க, தேவனுக்கு விரோதமான பகையா இருந்தாங்க, அவிசுவாசத்தோடு துணை போனாங்க, தேவனுக்காக நன்றியோடு இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சாங்க? புளிச்சு போயிட்டாங்க. இது பாவமா இல்லையா? சரி, இப்ப தேவன் கேட்கிறாரு, இல்லை நான் ஒன்றும் செய்யல, ஆனா கர்த்தர் சொல்றாரு நீங்க சேர்ந்ததுனாலே புளிச்சிட்டீங்கன்றார். கொஞ்சம் புளிப்புள்ள மாவானது பிசைந்த மாவை உருவாக்கப்பட்டவர்களை, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை, பிரித்தெடுக்கப்பட்டவர்களை, கழுவப்பட்டவர்களை புளிப்பாக்கி விட்டது. இப்போ அவங்க என்ன செய்யணும் பாருங்க. ஒருத்தரை கேட்கிறாரா அநேகரை கேட்கிறாரா பாருங்க. பாருங்க, அப்போ தேவனானவர் அந்த கலக்கிறவனை தான் கேட்டிருக்கணும். அவர் அப்படி கேட்கல, அவங்க புளிச்சு போயிட்டாங்கன்னு சொல்றாரு வெளிப்படையாவே. 2 கொரிந்தியர் 5:20, ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்து நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். எதுக்கு சொல்றாங்க பாருங்க, அந்த வாய்ப்பை தேவன் இவ்வளவு பாவம் செஞ்சும் கூட கொடுக்கிறாரே அப்படின்னு நம்ம நன்றியோடு தான் நம்ம எல்லாரும் இருக்கணும். பாருங்க, நான் பாவம் செய்தாலும் சரி, நீங்க பாவம் செய்தாலும் சரி, தேவன் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும் பொழுது நம்முடைய பாவத்தை நம்ம காண தெரிஞ்சா, நாம் அதுக்காக தாழ்த்தி செபித்தா நம்முடைய பாவத்தை தேவன் நமக்கு உணர்த்துவார், பிறகு சுத்திகரிப்பார். நம்ம ஒண்ணுமே தாழ்த்தலைன்னா ஒப்புரவாக எப்படி முடியும்? ஒப்புரவாகனா என்ன? எதுக்கு ஒப்புரவா சொல்றாரு? வந்துருங்க அப்படின்னு ஏன் சொல்லல? வாங்க நீங்க எங்களோட சேர்ந்து வந்துருங்க ஏன் சொல்லல? ஒப்புரவாகனா என்ன? கிறிஸ்துவானவர் தேவனுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பிரிவினை செய்யும் போதும் சத்துருக்களா இருக்கும் போதும் தேவனுக்கு நம்ம எதிராக இருந்தோம். தேவன் பாவத்தினால முகத்தை மறைச்சார். கிறிஸ்துவ அனுப்பி எபேசியர் 2ஆம் அதிகாரத்துல ஒப்புரவாக்குதல நமக்கு செஞ்சிருக்கார். ஒப்புரவாக்குதல்னா பாவத்தை எடுத்திருக்கார், நமக்காக மத்தியஸ்தராக இருந்து அந்த வேலை செஞ்சிருக்காரு. இன்று நம்ம இந்த விதமான காரியங்களில் பாவம் செய்த பிற்பாடு தேவனோட ஒப்புரவாக இருந்தா என்ன? மத்தேயு 18ஆம் அதிகாரம் நினைவு இருக்கா? ஒரு சகோதரன் குற்றம் செய்யும் போது அங்க என்ன நடக்குது? போய் உணர்த்து, அவனோடு என்ன செய்ய, ஒப்புரவாகு அப்படின்னு சொல்றாரா சொல்லையா? எப்படி ஒப்புரவாகாரு பாருங்க. நீ வந்து மத்தேயு 18ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, பலிபீடத்தில் உனக்கு ஒரு குறை என்று மன்னிக்கணும். மத்தேயு 5ஆம் அதிகாரம், மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் அவரு என்ன சொல்றாருன்னா 22, 23, 24 நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். நான் சகோதரனை சொல்லலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கர்த்தருடைய சிறிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நம்ம அற்பமா எண்ணும்போது என்ன நினைக்கிறோம்? அது அவருடைய சகோதரன் இல்லையா?
அது புதிய ஏற்பாட்டின் கட்டளை இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படி சொல்ற வார்த்தை கேட்கலையா? நம்ம கர்த்தருடைய சிறிய பிள்ளைகளை நம்ம அற்பமா நினைச்சு அவங்கள கோபமா நினைச்சா அதுவே பாவம் இல்லையா? பாவம். அப்ப நம்ம எப்படி உயர்த்துறோம்? பரிசேயர் சதுசேயர் மாதிரி நம்மளை நீதிமானா காட்டிட்டு மற்றவங்கள அற்பமா என்றோம். அவங்களுக்கு தான் சொன்னாரு, ஒரு தாழ்மையான ரெண்டு மனுஷங்க ஜெபம் பண்ண போனாங்க அப்படின்ற ஒரு உவமை சொல்ல பயன்படுத்தினார். தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு ஆத்துமாவையும் நாம் அற்பமாக எண்ணலாகாது. அவர்கள் பாவியா இருந்தாலும் கூட நம்ம அற்பமா எண்ணக்கூடாது. அது நம்முடைய வேலை இல்லை. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் சேர்ந்து பணியாற்றி வேலை செய்யணுமே தவிர அவர்களை அற்பமாய் ஒதுக்கிவிட நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு? தேவன் அதை விரும்பவே இல்லை. அப்போ நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாயிருப்பான். மூடனை என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். இதெல்லாம் நீங்க எப்படி சொன்னீங்களோ சொல்லலையோ எனக்கு தெரியாது, ஆனால் சொல்லாது இருக்கணும். இப்ப சொல்றாரு, நீ வந்து ஆராதிக்க வந்திருக்கிற பாருங்க, இன்னைக்கு நமக்கு ஆவிக்குரிய பலிபீடம், ஆவிக்குரிய காணிக்கை. பாருங்க, நம்ம ஒவ்வொரு செயல்பாடும் காணிக்கையாக இருக்கிறது, ஆவிக்கேற்ற பலிகளாக இருக்கிறது. இப்போ செலுத்த வந்துட்டோம். செலுத்த வந்த பிற்பாடு குறைபாடை பார்க்கிறோம். இவங்க விரோதம் பண்ணியிருக்கிறோம், பிரிவினை செஞ்சிருக்கிறோம், பொறாமையாக இருந்திருக்கிறோம், வாக்குவாதம் பண்ணியிருக்கிறோம், கலகம் பண்ணியிருக்கிறோம், அவிசுவாசமாக இருந்திருக்கிறோம், தேவனுடைய வார்த்தைக்கு மோசேக்கு எதிராக எதிர்த்து நின்றிருக்கிறோம், பவுலுக்கு எதிராக அற்பமாக யோசிச்சிருக்கிறோம், பிறகு நம்ம இருமாப்பா இருந்திருக்கிறோம், இன்னும் கர்த்தருடைய சிறியர்கள் அற்பமாக எண்ணிருக்கிறோம். இன்னும் இதெல்லாம் எண்ணிட்டு நான் பாவமே இல்லைன்னு சொல்லி நான் பாட்டில் ஆராய்ச்சிட்டு இருந்தா, நான் பாட்டில் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தா, நான் உண்மையிலேயே என்னுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிப்பாரா? அந்த நேரம் பார்த்தா சொல்றாரு, நீ வச்சிரு முதலாவது, அதெல்லாம் விட்டுரு, முதல்ல போய் ஒப்புரவாகு. அப்ப ஒப்புரவாகாம அங்கேதானே பலிபீடத்தின் முன் காணிக்கையை வச்சுட்டு போய் சகோதரனோட ஒப்புரவாகு. ஒப்புரவாகுனா நீ ஏற்கனவே என்ன பேசுனீங்களோ என்ன செஞ்சீங்களோ தாழ்த்தி தன்னுடைய காரியங்களை அந்த பாவத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்டா முடிஞ்சிடாது. அவர் அங்கேயே தானே பலிபீடத்தின் முன்னாடி காணிக்கை வச்சுட்டு போய் நீ தேவன்கிட்ட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, உனக்கு தேவன் மத்தியஸ்தம் இருந்து இயேசு கிறிஸ்து மன்னிப்பார் சொன்னாரா? நானும் செய்ய முடியாது, நீங்களும் செய்ய முடியாது. மோசேக்கு எதிராக பாவம் செஞ்சா மோசேக்கு முன்னாடி தான் வரணும். யோசுவாவுக்கு எதிராக பாவம் செஞ்சா யோசுவாவுக்கு முன்னாடி தான் வரணும். யோபுக்கு எதிராக பாவம் செஞ்சா யோபுக்கு எதிராக தான் வரணும். பாருங்க, பவுலை துக்கப்படுத்தினா பவுலுக்கு எதிராக தான் வரணும். மக்களை துக்கப்படுத்தினா மக்களுக்கு எதிராக தான் வரணும். நானா தனியாக நின்றா அதான் மன்னிக்க என்பது எந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம் பாருங்க. அது என் தனிப்பட்ட காரியம்.
நான் ஒருவருக்கு விரோதமாய் இந்த விதமான நினைவுகளை கொண்டிருந்தா கர்த்தர் சொல்ற வார்த்தையானது, நீ பலிபீடத்தின் முன் காணிக்கை வச்சுட்டு போய் சகோதரனோட ஒப்புரவாகின்றார், பின்பு வந்து காணிக்கை செலுத்து. நான் துணிகரமா கர்த்தருடைய வார்த்தையை நான் பிரசங்கம் பண்றேன், மற்றவங்களுக்கு நான் பேசுறேன், கர்த்தருடைய பந்தியை கொடுக்கிறேன், கர்த்தருடைய பந்தியை பத்தி பிரசங்கம் பண்றேன், என்னையும் நான் கெடுக்கிறேன், என் பிள்ளைகளையும் கெடுக்கிறேன், என்னுடைய குடும்பத்தையும் நான் கெடுக்கிறேன். அப்படியானா என்னுடைய தாழ்த்த மனதில்லாத இந்த செயல் எத்தனை வேலைகளை பாதிக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வாதனையும் வாதித்தலும் வேதனையும் கொடுத்த போது கூட மக்கள் மனம் திரும்பல. நம்ம அவ்வளவு பெரிய மோசமான மக்களா இருக்க போறோமா? பாருங்கள், இது போதிக்கிற எனக்கு சேர்த்து தான் இருக்கு. நான் தவறு என்று காட்டப்பட்டேன் என்றால், எனக்கு கர்த்தர் உணர்ந்து கொள்ளலை கொடுத்தார் என்றால், நான் ஒப்புரவாக தான் முதல்ல காரியத்தை பாவத்தை நீக்கும். ஒப்புரவாகலைன்னா பாவத்தை நீக்காது. அது யார்கிட்ட விரோதமா நம்ம வேலை செய்யறோமோ பாருங்க, சகோதரர்ல அற்பமா என்ன இல்லையா? சகோதரர் மேல நம்ம கோபமா இல்லையா? சகோதரர்களை நம்ம கெடுக்கலையா? சகோதரர்களை துன்புறுத்தலையா? அப்ப என்ன செய்யணும்? சகோதரர்களுக்கு முன்பாக வரணும். வச்சுட்டு போயிட்டு முதலாவது ஒப்புரவாயிட்டு பின்னாடி வந்துதான் என் காணிக்கை செலுத்துன்னு சொல்றார். ஆவிக்குரிய பலி, ஆவிக்குரிய பலிபீடம், ஆவிக்குரிய காணிக்கை. பாருங்க, அப்ப நம்ம எவ்வளவு துணிகரமா மனசாட்சியை நம்ம சூடுண்ட வச்சுட்டு மனது இன்னும் கெட்டு போலேன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனாலதான் கர்த்தர் வந்து அந்த கொரிந்து சபையாரை பார்த்து, அவங்க காம விகாரம் கொண்டாங்க, இருமாப்பா இருந்தாங்க, மனுஷ மார்க்கமா இருந்தாங்க. திரும்ப திரும்ப பேசுறதுக்கு அப்படிதான் பேசணும். மனுஷ மார்க்கமா இருந்தாங்க, பொறாமையா இருந்தாங்க, வாக்குவாதம் பண்ணாங்க, இருமாப்பா இருந்தாங்க, அவன் வருகிறதில்லை என்று நினைச்சாங்க, அவன் மற்றவங்க பின்னாடி சென்றாங்க. ஆனாலும் கர்த்தர் கேட்கிறாரு, ஒப்புரவாங்க. கேட்கிறாரா? அப்படியானா தேவன் மன்னிக்கிறாரா? நாம யார் மேலேயாவது பொறாமை அப்படி இருக்கலாமா? யாராவது இடரப் பண்ணியிருந்தா நாம ஒப்புரவாகணும். அது காரணமா இருந்தேன்னா, துணை செய்தேன்னா, பாருங்கள், யார் ஒருவரா எதிர்த்து நின்று இருக்காங்க நீங்க பாக்குறீங்க, கடினம். அங்க ஒரு பெரிய கும்பல் சேர்த்துக்குவாங்க. அது காரணமா நீங்க இல்லைன்னா ஒருவரா பரப்பி தான் விட முடியுமே தவிர சேர்த்துக்கிட்டு கலகம் பண்ண என்ன செய்ய முடியாது, முடியாது. நான் ரோமர்லையும் அங்க என்ன நடந்துன்னு சொல்றேன், கலாத்திலும் சொல்றேன், இப்ப சொல்லல, அது வேண்டாம். பாருங்க, அங்கே சில வார்த்தைகளை தேவன் பதிவு செய்கிறார். அப்போ இந்த பாசையில் எப்படி பேசினாலும் சிலகு பன்மையில வந்து அங்கே பேச ஆரம்பிக்கிறார். அந்த காட்சிகளை நம்ம எதுக்கு அப்படி பேசுறாரு, அந்த ஸ்டைலில் ஏன் அப்படி பேசுறாரு அப்படிங்கிறத விவரித்தோம், நாம சொல்லுவோம். அப்படியானா இவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க ஒப்புரவாங்க அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் ஒப்புரவாங்கன்னு கேட்கறதுக்கே தேவனுக்கு நம்ம நன்றி நன்றி சொல்லணுமா? சொல்லணும்.
பாருங்க, இவங்கெல்லாம் எப்படி பாவங்களை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு இன்னொரு பாடத்துல போதிக்கிறேன், அடுத்த பாடத்துல போதிக்கிறேன். இப்படி இருந்த மக்களை கூட அவர் எவ்வளவு அன்பா, நீங்க தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாங்கள் என்று கிறிஸ்து நிமித்தம் உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம் சொல்றாங்க. அதுக்கே நம்ம தேவனுக்கு கிறிஸ்து மூலமாய் நன்றி பிதாவே, நன்றி நன்றி, நான் தகுதியற்றவனாயிருந்தேன், எனக்காக இவ்வளவு வேலையை நடப்பிக்கிறீரே. அது காரணம் என்ன? அவர்தான் சிருஷ்டிகர். பாருங்கள், அந்த அங்க இருக்கக்கூடிய உபாத்தியார்களோ மற்றவங்களாம் வரலங்க. இங்க பாருங்க, யாரை கொண்டு சொல்றாரு பாருங்க. அப்போ தேவனானவர் எவ்வளவு அருமையான வேலைகளை தம் உண்டாக்கின மக்களை குறித்து எவ்வளவு பொறுப்புள்ளவராக, அந்த ஆத்துமா அழிந்து போகக்கூடாது என்பதற்காக மறுபடி வேண்டிக் கொள்றோம் சொல்றார். இந்த சாத்தானால் மோசம் போறதுக்கு முன்னாடி இவங்க பரிசுத்தமா இருந்தாங்க இல்லையா? இதெல்லாம் கெடுக்கப்பட்டது இல்லையா? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுங்களா? நான் படிச்சு பார்க்கும்போது அநியாயக்காரங்களா இருந்தாங்க. 1 கொரிந்தியர் 6, 9, 10, 11 வேசி மார்க்கம், விக்கிரகக்காரங்க, விபச்சாரக்காரங்க, சுய புணர்ச்சிக்காரங்க, ஆண் புணர்ச்சிக்காரங்க, திருட்டுத்தனம், பொருளாசை, வெறியர், உதாசீனர், கொள்ளைக்காரர், இதெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் அவங்க சுதந்திரிக்க முடியாது. இப்படி இருந்து கழுவப்பட்டாங்க. ஆனா திரும்ப என்ன செய்தாங்க? திரும்பவும் போன அவங்களை தேவன் அவங்கள அழைக்கிறார். அழைத்து அவர்களை கூப்பிடுறார். கூப்பிட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஒப்புரவாங்க என்று சொல்றார். பாருங்க, அப்படியானா ஒப்புரவாகன்னா என்னன்னு நமக்கு தெரியுதா? தேவனானவர் அந்நியர்களாக இருந்த நம்மளை எப்படி ஒப்புரவாக்கினார் என்ற பகுதி நமக்கு தெரியுதா? சத்துருக்களாக இருந்த நம்ம பிள்ளைகளாக்குனது எப்படி நமக்கு தெரியுதா? அந்நியர்களாக இருந்த நம்ம எப்படி இணைத்தார் என்பது நமக்கு தெரியுதா? இப்போ ஒப்புரவாக்குதல் என்பது அங்க இருக்கிற பாவத்தை எடுத்து போடுவது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பாவமே எனக்கு இல்லைன்னா நான் எங்க அறிக்கை செய்ய போறேன்? மாட்டேன். தேவன் நிர்பந்திக்க மாட்டார். தேவன் உங்களை கட்டாயம் பண்றாரா? வேண்டிக் கொள்றார். என்னையும் உங்களையும் தேவன் என்ன கேட்கிறார்னா, பிதாவானவர் வேண்டிக் கொள்றார். பிள்ளைகளே, நீங்க ஏமாந்து போயிட்டீங்க, நீங்க வஞ்சிக்கப்பட்டு போயிட்டீங்க, நீங்க திரும்ப உலகத்துக்கு போயிட்டீங்க, அசுத்தமான காரியங்களுக்கு சென்ட்டீங்க, தயவு செய்து திரும்பி வாங்கன்னு கேட்கிறார். நீங்க திரும்பி வாங்க, பிள்ளைகளா இருக்குங்க, அப்பதான் நான் ஏற்றுக்கொள்ள போறேன் உங்களை. பிதா குமாரனும் குமாரத்திகளுமா நான் ஏற்றுக்கொள்வேன், விட்டு வெளியே வந்துருங்கன்றார்.
தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு தேவன் இவ்வளவு பெரிய அருமையான இரக்கம் உள்ள தேவனாக இருப்பதற்காகவும் கிறிஸ்துவை அனுப்பி சொந்த குமாரன் என்று பாராம நமக்கு அனுப்புனதுக்காக நம்ம நன்றியோடு வாழணுமா வேணாமா? இப்ப நேர்மையற்ற ஒரு பிரிவினை பின்னணி, அதுக்கு மனிதனை நம்ப பண்றது, மனிதனுடைய மேன்மை. ஒரு மனிதனுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக மொத்த மக்களையும் கலகம் பண்ணி கெடுக்கிறதுக்கான வேலை, பொறாமையை உண்டாக்குறது, வாக்குவாதம் பண்றது, பேதமையாக்குவது, முன்னந்தொடையில முட்டி தள்ளுவது, குழப்பி விடுறது, மனுஷமார்க்கமாக நடப்பது, மாம்சத்துக்குரிய சிந்தையா இருப்பது, தேவனுக்கு விரோதமான பகையாக்குவது, சண்டை போடுறது. இப்படி நம்ம உலகத்திற்குரிய காரியத்திற்கே நம்ம போயிட்டோமே, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போயிட்டோம். ஆனால் பிதாவாகிய தேவன் கேட்கிறாரு, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் திரும்புங்கள், ஒப்புரவாகுங்கள். ஒப்புரவாகினாதான் குமாரரும் குமாரத்திகளுமா ஏற்றுக்கொள்வார். அதற்கு தாழ்மையான இருதயம் வேணும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? இருதயத்தில் குத்தப்பட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கணும். நம்முடைய சித்தத்தை எல்லாம் நாம சாகடிச்சுட்டு இனி என்ன செய்யணும்னு கேட்டா கர்த்தர் நமக்கு சொல்லித்தர்றாரு, ஒப்புரவாகு. ஒப்புரவாகின பிற்பாடு தேவன் அவங்கள கழுவி சுத்திகரித்து எல்லா அநியாயங்களையும் நீக்கி சுத்திகரித்து அவங்கள பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்றாரு. அப்போ நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்ம கவனமாக இருக்கணுமா? பிள்ளைகளா இருந்துட்டாங்க அதனால நம்ம தைரியமா இருக்கலாமா? தேவனுடைய பிள்ளைகளே நான் கர்த்தருக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் நல்லவங்க நம்ம சொல்லிட முடியுமா? நம்முடைய எதிர்பார்ப்பு அப்படி இருக்கு. பாருங்க, நம்ம கிறிஸ்துவ சபையில மணவாளன் மணவாட்டி தேடுறோம், எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரியாது? இப்படி பொல்லாத மக்களும் சபைக்குள்ள இருப்பாங்க. அவங்களை பிரித்தெடுத்து நம்ம அழைக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. மறுபடியும் கூட திரும்ப உலகத்திற்கு செல்லலாம். ஆனால் பேரானது கிறிஸ்துவின் சபை என்று இருக்கும். ஆக நாம் இப்படி சென்ற பிற்பாடு அந்த மக்களுக்கு அவங்க பொருள் கொடுத்தாங்க, அவன்கிட்ட அடி வாங்கினாங்க, அவனோடு சேர்ந்து பல வேலைகளை செய்தாங்க. என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனம் இருந்தா தேவன் ஏன் அவங்கள அழைக்கிறார்? எதுக்கு அழைக்கிறார்? எதுக்கு புத்தி சொல்றார்? எதுக்கு அவங்கள ஒப்புருவாங்கன்னு கேட்கிறார்? ஏன் பிரிந்து வாங்கன்னு கேட்கிறார்? பாருங்க, அவங்களோட ஏன் ஐக்கியம் கொள்ளணும் கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளை உணர்ந்து கொள்வோமா? உணர்ந்து கொள்வோம். முதலாவது பிரிவினை என்பது பாவம், பொறாமை என்பது பாவம், இருமாப்பு என்பது பாவம், மாம்ச சிந்தை பாவம், மனுஷ மார்க்கம் பாவம், ஒரே அடிச்சுவடியில் நடக்காதது பாவம், அவிசுவாசம் பாவம், தேவனுடைய சட்டங்களுக்கு எதிராய் திரும்புவது பாவம், கலகம் பண்ணுவது பாவம், சண்டை போடுவது பாவம், மக்கள் பிரிவினை செய்வது, இடரலாய் இருக்கத்தக்கதான செய்வது பாவம். இதெல்லாம் பாவம்னு நம்ம பார்த்தோம். நம்ம தாழ்த்த மனதில்லைன்னா ஸ்தானாதிபதிகளாக இருந்து அவங்க புத்தி தான் சொல்ல முடியும், அவங்க வேண்டி தான் கொள்ள முடியும். இருதயத்தை திறந்து அந்த இந்த அசுத்தத்தில் பிரிந்து வர யார் உதவி செய்யணும்? தேவன் தான் உதவி செய்யணும். அப்போ நாமும் நம்முடைய பாகத்தை நம்ம செய்கிற பொழுது அவருடைய பாகத்தை அவர் செஞ்சிருவார். தேவன் நிச்சயமா உதவி செய்வார். ஆனால் நம்ம தாழ்த்தலைன்னா அவர் பாகத்தை அவர் உதவி செய்ய மாட்டார். இது எல்லாருக்குமானது. ஒரு ஊழியனுக்கும் அல்ல, மேய்ப்பனுக்கும் அல்ல, வாத்தியாருக்கும் அல்ல, மூப்பனுக்கும் அல்ல, எல்லாருக்குமானது. யார் ஒருவர் பாவம் செய்திருக்காங்களோ தங்களை பாவத்தை பார்த்து திருத்தினாலே மாத்திரம் முடியும். இல்லைன்னா தேவன் அடுத்த கட்டத்துக்கு நவுத்துறார். அந்த அடுத்த கட்டம் பயங்கரமானது. அதுக்கு நம்ம போகமாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம நவுந்துட்டோம்னா பாருங்க, இப்பவே நான் என்னை மட்டும் கெடுக்கல, என்னுடைய குடும்பத்தையும் கெடுத்துட்டு இருக்கேன். எனக்கு பின்னாக வந்த நம்பி வந்த மக்களையும் கெடுக்கிறேன், இடரல் உண்டாக்குறேன். பேதுருவுக்கு பின்னாடி இந்த மக்களும் கெடுக்கப்படுறாங்க. பாருங்க, ஒருவர் பாவம் பண்ணா அநேகர் ஏன் கெடுக்கிறாங்க? ஒரு சபையில ஒரு மனிதன் பாவம் பண்ணா ஏன் அவனை விட்டு பொல்லாத பாவத்தை விலக்கி வைக்க சொல்றாரு? அது புளிப்பாக்கிடும். அப்படியே வீட்டில் ஒரு குடும்பத்தார் பிள்ளைகள் பாவம் செய்யும் போது அது சரியான சீர்திருத்தலைன்னா மற்றவங்களுக்கு கெடுக்காதா? கெடுக்கும். நம்ம கவனமாக இருப்போம், நம்முடைய பிள்ளைகளை கவனித்துக் கொண்டிருப்போம். பிள்ளைகள் எங்க இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவங்களுக்கு நேர்மையான ஆலோசனைகளை இங்கே எப்படி வேண்டிக் கொள்றாங்களோ, எப்படி பிரித்தெடுக்கிறாங்களோ, எப்படி அவங்கள கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம கேட்போம். நம்ம சொந்த புத்தியை வச்சு நம்ம பிள்ளைகளை திருத்த முயற்சி பண்ண வேண்டாம். அவர் தேவன் நமக்கு என்ன புத்தியை கொடுத்திருக்காரோ வேதத்தில் அதை கொண்டே திருத்துவோம். பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள், நிச்சயமாய் நம்மோடைய ஒப்புரவாவார்கள். ஒப்புரவாகும்படி நம்ம வேண்டிக் கொள்வோம். அது ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைகளுக்கு போதிச்சதுக்காக நடந்துடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும், அவங்களுக்காக வேண்டிக் கொள்ளணும். பாருங்க, அவங்களுக்கு துன்மார்க்கமான காரியம் நடக்கணும் அப்படி வேண்டிக் கொள்ளக்கூடாது. அவங்களுக்கான நற்காரியங்களை செய்யணும். இதெல்லாம் நடக்கலைன்னா அடுத்த ஒரு காரியங்களை தேவன் என்ன சொல்றாரு, அது ஒரு பயம் நிறைந்த பகுதி. ஒருவேளை காதுல அது தேனா பாயாது, ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அது எரிச்சல் மூட்டும், ஈட்டியை போல தைக்கும், பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகையினாலும் அது வெறுப்பை உண்டாக்கும், தேவனை எதிர்க்கிற அளவுக்கு போகும். தேவன் வாதையை கொடுக்கும்போது பாருங்க, எல்லாரும் மனம் திரும்பல, எதிர்த்தே நின்றாங்க அழிஞ்சு போற வரைக்கும். அப்படி கூட இருக்கும். ஜாக்கிரதையா இருப்போம், பயந்திருப்போம். நம்முடைய ஆத்துமாவை தேவன் காத்துக்கொள்ளும்படி, கிறிஸ்துவுக்குள்ளாக பலப்படுத்தும்படி நாம் அவற்றை வேண்டிக் கொள்வோம். கர்த்தரால் நிச்சயமா ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஒப்புரவாகும்படி நாம் வேண்டிக் கொள்றோம். ஒப்புரவாகும்படி கர்த்தர் நம்மை கேட்கிறார். அந்த காலங்களை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நமக்கான நிச்சயமான வேலைகளை செய்வார். சாத்தானுக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், அவிசுவாசிகளுக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், மனுஷ மார்க்கத்துக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், நம் பொறாமைக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், இருமாப்புக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், சண்டைக்கு பின்னாடி செல்ல வேண்டாம், பாவத்தை மேற்கொள்ள முடியாது என்ற மக்களுக்கு பின்னாடி செல்ல வேண்டாம்.
நாம் ஜாக்கிரதையாக இருப்போம். போதிக்கப்பட்டபடியே நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய மனம் திரும்புதலுக்காக நாம் செபிப்போம். நம்மிடத்திலும் குறை இருக்கும்போது நாம் காணத்தக்கதாக கண்களை திறக்கும்படி நாம் செபிப்போம். செபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, நீர் எவ்வளவு இரக்கம் உள்ளவர், உம்முடைய தயவு எவ்வளவு பெரிது. நாங்கள் இவ்வளவு பெரிய பொல்லாப்பை செய்த போதும் எங்கள் மேல் இரக்கமாயிருந்து பிள்ளைகளாயிருந்தும் துன்மார்க்கமாய் நாங்கள் சீவனம் பண்ணின போதும், மாயைக்கு எங்களை ஒப்பு கொடுத்த போதும், மற்றும் நாங்கள் பொறாமையா இருந்த போதும், மனுஷ மார்க்கத்திற்கு சென்ற போதும், நாங்கள் இருமாப்பா இருக்கிற பொழுதும் நீர் எங்களை மன்னித்து அவை விட்டு பிரிந்து வரும்படி எங்களை கேட்கிறீர். எங்களோடு தேவனோடு ஒப்புரவாகும்படி எங்களை கேட்கிறீர், வேண்டிக் கொள்ளுகிறீர். பிதாவை, எவ்வளவு பெரிய இரக்கம், எவ்வளவு பெரிய தயவு. இவைகளை நாங்கள் அசட்டை பண்ணாதபடி பிதாவே, நீடிய பொறுமை, சாந்தம் அசட்டை பண்ணுவோமானால் கோபாக்கினை குவித்துக் கொள்ளப்படும். ஆகவே எங்களை தாழ்த்தி நாங்கள் தேவனோடு ஒப்புரவாக, நாங்கள் பாவத்தை பார்க்கத்தக்கதாக கண்களை எங்களுக்கு தாரும். எங்களுடைய பாவத்தை கண்டாலே தவிர எங்களை தாழ்த்த முடியாது. காணத்தக்கதாக எங்களுடைய சுய சித்தத்தை நாங்கள் சாகடிக்கவும் தேவன் என்ன சொல்கிறார் என்று கண்டுகொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாழ்மையான இருதயத்தை எங்களிடத்தில் ரூபிக்கும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான பிள்ளைகளே. தேவ சமாதானம் அன்பும் உங்களோடு கூட இருக்கட்டும்.